Welcome to நம்ம சேனல் SATTI TO THOTTI. ரொம்ப ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும். அதுக்காக முதல்ல சாரி சொல்லிக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இது எங்கள் வீட்டில் பூத்திருந்த ஒரு அற்புதமான தெய்வீகமான மலரான brahmakamalam. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வெயிலுக்கெல்லாம் வளருமா அப்படின்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆயிருக்கு இவ்வளோ பூ பூக்கிறதுக்கு. இப்போவே பார்த்திங்கன்னா இலையெல்லாம் மஞ்சளாக இருக்குது. இது நல்ல கூலிங்கான கிளைமேட்டில் நல்லா தலை தலைன்னு இருந்தது. மேலே க்ரீன் நெட் போட்டிருந்தோம். அது எல்லாம் வெயிலில் பிஞ்சு போயிடுச்சு காற்றுக்கு. இப்போ வெயில் பட்டதுனால இந்த மாதிரி மஞ்சளாக இருக்குது. சரி, செடி இனிமேல் வளருமான்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் பூ பூத்துருக்கு. ஒரு 8லேருந்து 10 பூ பூத்துருக்கு பாருங்கள் ஒரு செடியில். நைட்டு 12 மணிக்கு பூத்துட்டு ஒரு 11 மணிக்கு மேலேயே பூக்க ஆரம்பிச்சிருது. பூத்துட்டு காலையில் 3 மணிக்கு 4 மணிக்கெல்லாம் அப்படியே சுருங்கிடுது செடியிலேயே. ரொம்ப அற்புதமான தெய்வீகமான ஒரு வாசனையோட ரொம்ப நல்லாயிருக்கு இந்த பூ. இந்த பூ விரியும் போது ஒரு தூப தீபம்லாம் காட்டிட்டு ஒரு தெய்வீக தன்மையோட நம்ம வேணுங்கிறதெல்லாம் வேண்டிக்கிட்டோம்னா அதே மாதிரி நடக்கும் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் பார்த்ததுனால நாங்களும் இந்த செடிக்கு ஒரு பூஜை மாதிரி சின்னதாக பண்ணியிருந்தோம். நைட்டு 12 மணிக்கு பூத்ததுனால என்னால் வீடியோ குவாலிட்டி இவ்வளோ தான் கொடுக்க முடிஞ்சுது. நல்ல தாமரைப்பூ அளவுக்கு பெரிய பூ, நம்ம 2 கையும் சேர்த்து வச்சா எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய பூக்கள் பூத்துருக்கு. பட்டு மாதிரி இருக்குது. அதோட வாசனை ஒரு மாதிரி மல்லிகை, ரோஸு, தாமரை எல்லாம் கலந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல்லு. ரொம்ப அருமையாக பூத்திருந்தது. பாசிட்டிவிட்டி அதிகமாக கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்சால் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் ஒரு brahmakamalam பூவை வளர்த்த ட்ரை பண்ணுங்கள். இதை எப்படி வளர்க்கறது, எப்படி இப்போ ப்ரொபகேட் பண்ணுறது, எப்படி பூ பூக்க வைக்கிறது எல்லாத்துக்குமா தனித்தனியாக நான் இனிமேல் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். உங்கள் நேரில் பார்க்க முடியாதவங்கெல்லாம் இந்த வீடியோ மூலமாக பார்த்துக்கோங்க. ரொம்ப அற்புதமாக ரொம்ப தெய்வீகமாக இருக்குது பூ பூக்கிறது. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணின எல்லாருக்கும் ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாருக்கும் welcome. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.